இன்று இருபத்திரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நாள் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புக்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீஆண்டாள் ஸ்ரீரெங்கமன்னார் அமிர்தமதன திருநெடுந்தாண்டக காட்சி. ஸ்ரீரங்கம் நம்பெருமான் மூலஸ்தானத்திலிருந்து நாச்சியார் திருக்கோலத்துடன் அர்ச்சுன மண்டபத்தில் எழுந்தருளல். குற்றாலம் குற்றாலநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் ரத உற்சவம். வழிபாடு கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். கரிநாள் எதற்கெல்லாம் சிறப்பு? செல்ல பிராணிகளை வாங்குவதற்கு நல்ல நாள். சாலை அமைப்பதற்கு ஏற்ற நாள். யாத்திரை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள். இன்று இருபத்திரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ராசி பலன்கள். மேஷம் சில விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் விட்டு கொடுத்துச் செல்லவும். பணி சார்ந்த ரகசியங்களில் கவனம் வேண்டும். வழக்கு பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்துச் செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். அசுவினி புரிதல் அதிகரிக்கும். பரணி கவனம் வேண்டும். கார்த்திகை குழப்பங்கள் உண்டாகும். ரிஷபம் எதிர்காலம் சார்ந்த கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளை அரவணைத்துச் செல்லவும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு ஏற்படும். செயல்பாடுகளால் ஒருவிதமான அசதிகள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். பணி சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கார்த்திகை அரவணைத்துச் செல்லவும். ரோகிணி அசதிகள் மறையும். மிருகசீரிஷம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மிதுனம் பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். அரசு துறையில் சாதகமான சூழல் அமையும். வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். செல்வச் சேர்க்கைக்கான சிந்தனைகள் மேம்படும். சுப காரியங்களை முன் நின்று நடத்துவீர்கள். சக ஊழியர்கள் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மிருகசீரிஷம் சேமிப்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை சிந்தனைகள் மேம்படும். புனர்பூசம் மதிப்பு அதிகரிக்கும். கடகம் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செயல்படவும். பயணங்களால் முன்னேற்றத்தை உருவாக்குவீர்கள். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
புனர்பூசம் மாற்றம் உண்டாகும். பூசம் முன்னேற்றமான நாள். ஆயில்யம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்மம் குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்க்கவும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மகம் அனுசரித்துச் செல்லவும். பூரம் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் ஆதரவான நாள். கன்னி எண்ணிய சில பணிகள் சில தடைகளுக்கு பிறகு முடியும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உதவிகள் செய்வதில் கவனம் வேண்டும். பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் குழப்பம் உண்டாகும். அஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை அலைச்சல்கள் அதிகரிக்கும். துலாம் சகோதரர்களின் அரவணைப்பு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் கணிசமாக உயரும். அலுவலகத்தில் மேன்மையான சூழல் அமையும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். சித்திரை ஆர்வம் அதிகரிக்கும். சுவாதி மகிழ்ச்சி உண்டாகும். விசாகம் நெருக்கம் அதிகரிக்கும். விருச்சிகம் அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். உடனிருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் பாராட்டும் விதத்தில் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் அனுகூலம் ஏற்படும். அனுஷம் முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை திருப்பங்கள் ஏற்படும். தனுசு பணியாட்களிடம் சில மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். அரசு காரியத்தில் பொறுமை வேண்டும். மனை சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மூலம் பொறுப்புகள் மேம்படும். பூராடம் ஆர்வம் உண்டாகும். உத்திராடம் அறிமுகம் கிடைக்கும். மகரம் உறவினர்களின் மூலம் சஞ்சலங்கள் தோன்றி மறையும்.
திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறும். சக ஊழியர்களால் நிம்மதியான சூழல் அமையும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தந்தையிடம் அனுசரித்துச் செல்லவும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வழக்கு தொடர்பான பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். தடைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் சஞ்சலங்கள் மறையும். திருவோணம் பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் மாற்றம் ஏற்படும். கும்பம் எதிர்காலம் தொடர்பான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். தனவருவாயில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உண்டாகும். குறுதொழில் சார்ந்த முயற்சிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். எதிர்ப்புகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு. அவிட்டம் நெருக்கடிகள் குறையும். சதயம் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி எதிர்ப்புகள் விலகும். மீனம் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதால் புரிதல் உண்டாகும். தள்ளிப்போன சில வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு மேம்படும். தனம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி மதிப்பு மேம்படும்.